Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சத்து மாவு அரைச்சிக்கலாம். நான் வந்து அரை கிலோ கேழ்வரகு, அரை கிலோ கம்பு, அரை கிலோ சோளம். பாருங்கள், கம்பு, சோளம், கருங்குருவை அரிசி, பச்சை பயிறு அரை கிலோ, கொள்ளு அரை கிலோ, கொள்ளு, இந்த மாதிரி எல்லாமே அரை அரை கிலோ. பயிர் வகைகள் வந்து கால் கால் கிலோ. கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ராஜ்மா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் கால் கிலோ. மீதி எல்லாம் நம்ம வந்து பாதாம் முந்திரி நம்ம நூறு நூறு போட்டுக்கலாம். அதன் பிறகு ஏலக்காய் நான் போட மாட்டேன். சுக்கு ஒரு துண்டு. நல்லா வறுத்துக்கணும். அது மாதிரி பொறி வரும் வெள்ளையாக, அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் ரெண்டு மூணு நாலஞ்சு மாதம் கூட எனக்கு தான் கெடாமல் வச்சுருப்பேன். நான் நான் மொத்தமாக அரைக்கும் போது ஏழு எட்டு கிலோ வந்துடும் எனக்கு. ஒரு நாலு மாதம் வரும் எனக்கு வரும். ஏன்னா நான் மட்டும் வச்சுக்க மாட்டேன், பெரிய பையனுக்கு கொடுத்து விடணும், தங்கச்சிக்கு இப்படி கொஞ்சம் கொடுப்பேன். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுப்பேன். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ கம்பு அரை கிலோ கம்பை வறுத்துக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் சத்து மாவுக்குள்ள அளவெல்லாம் எழுதி விடுறேன், நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு. நான் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறுலேருந்தே செய்கிறேன், கல்யாணத்துக்கு முன்னேருந்தே செய்வேன். அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் காலையில் ஃபஸ்ட்டு. இதை பார்த்துட்டு எங்கள் சித்தி தங்கச்சி எல்லாருமே கற்றுக்கிட்டு அவங்கவுங்க வீட்லேயும் இப்போ சத்து மாவு தான் எல்லார் வீட்லேயும். கம்பு வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ இப்போ சோளம் அரை கிலோ வறுத்துக்கலாம். கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இது நாலும் நான் சமமாக போட்டுருவேன். மற்றதெல்லாம் கால் கால் கிலோ. சோளம் பொரிஞ்சிருக்கு பாருங்க, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கொள்ளு அரை கிலோ வறுத்துக்கலாம். இப்போ கொள்ளு வறுபட்டுடுச்சு, இப்போ கொள்ளை எடுத்துக்கலாம். அரை கிலோ பச்சை பயிறு இப்போ நம்ம வறுத்துக்கலாம். சம்பா கோதுமை எனக்கு கிடைக்கல, சாதா கோதுமை தான் வாங்கியிருக்கேன். அதுவும் நம்ம அரை கிலோ வறுத்துக்கலாம். பச்சை பயிறு வறுத்தாச்சு, இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மாப்பிள்ளை சம்பா கால் கிலோ, கருங்குருவை கால் கிலோ போட்டுக்கேன். ரெண்டும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். அரிசி ஒரே அளவான அரிசி, அதனால் ஒன்றா வறுத்துக்கலாம்.
அரிசி பொரியிற சத்தம் கேட்குது. இப்போ நம்ம அரிசி வறுத்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பொரியும் போது வெள்ளையாக மாறும் பாருங்க. நம்ம ராஜ்மாவும் கருப்பு கொண்டக்கடலையும் வறுத்துக்கலாம். கொண்டக்கடலை ராஜ்மா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொட்டுக்கடலை வறுத்துக்கலாம். இது கால் கிலோ பொட்டுக்கடலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இது கால் கிலோ வேர்க்கடலை. பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, ஜவ்வரிசி, கொண்டக்கடலை, ரெண்டு கொண்டக்கடலை, இதெல்லாம் வந்து கால் கால் கிலோ போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு வறுத்தா நல்லா சூப்பராக வறுத்துரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேர்க்கடலை உரித்து தோலை எடுத்து வச்சுட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பாதாம் நூற்றம்பது, முந்திரி நூறு. இதுக்கப்புறம் நான் ஜவ்வரிசி என்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு. ஜவ்வரிசி கால் கிலோ, கருப்பு உளுந்து கால் கிலோ. இப்போ முந்திரி பாதாம் வறுத்தாச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வறுத்துக்கலாம். இந்த சத்துமாவு வந்து எனக்கு ஒரு ஆறு கிலோவுக்கு மேலே வரும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரும் எனக்கு. ஒரு தடவை கஷ்டப்பட்டு நம்ம வறுத்துட்டோம்னா ஃப்ரீயாக நாலு மாதம் இருந்துக்கலாம். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம் வேண்டியானவங்களுக்கு. கோதுமை அரை கிலோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் எப்பயுமே சம்பா கோதுமை தான் வாங்குவேன். அது கிடைக்கல, ரெண்டு நாளாக வெயிட் பண்ணினேன். அதனால் இப்போ வீட்டுக்கு பஞ்சாப் கோதுமை இது, இதில் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். வீட்டுக்கு வாங்கின கோதுமையில் இதையும் வறுத்துக்குவோம். வறுப்பட்டுடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை உளுந்து கால் கிலோ, தோல் உளுந்து கால் கிலோ, அரை கிலோ உளுந்து. இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ சத்து மாவுக்கு என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ அளவுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் நான் எழுதுகிறேன், நீங்கள் பாருங்கள். நான் வந்து பல வருஷமாக நான் கல்யாணத்துக்கு முன்னிருந்து நாங்கள் சத்து மாவு செஞ்சு சாப்பிட்றோம். காலையில் எங்கள் ரிலேஷனுக்கு பூரா நான் சொல்லி கொடுத்து எல்லார் வீட்லேயும் அதே மாதிரி தான் செய்வாங்க. இதில் நம்ம கூட குறைச்சி பொருள் போட்டுக்கலாம், அது ரொம்ப இஷ்டம்தான். இது வந்து யாரும் நமக்கு அது போடணும் இது போடணும் சொல்ல தேவையில்லை. இந்த சிறுதானியங்கள்லாம் இந்த கம்பு கம்பு சோளம் தான் மெயினாக போடுவோம். அப்போ இப்போ வந்து இந்த வரகரிசி, திணை அரிசி அதெல்லாம் போடுறாங்க. நான் அந்த அரிசி ஐட்டம் நிறையா போடுறதில்ல, அதுவும் மாவு தானே, அதனால் அது போடலை. அதுக்காக தான் நான் மாப்பிள்ளை சம்பாவும் கருங்குருவையும் போட்டிருக்கேன்.
இப்போ வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ ரைஸ் மில்லில் இதை ஆற வச்சுட்டு ரைஸ் மில்லில் ரெண்டு டப்பாவில் கொடுத்து விட்டு அரைச்சிட்டு வந்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு ரைஸ் மில்லேருந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் ரெண்டு டப்பா தான் கொடுத்து விட்டேன். இது ஃபுல்லாக இருந்தால் அரைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ ரெண்டுலேயும் ஒரு முக்கால் முக்கால் வந்தாச்சு. இப்போ நம்ம எப்படி கூழ் செய்யலான்னு பார்த்துக்கலாம். இது வந்து நான் ரெண்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். பெரிய தம்பிக்கும் கொடுத்து விடணும், பெரிய பையனுக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக அரைப்பேன் எப்பயுமே.